பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
வணக்கம் மாஸ்டர். பாடி நம்ம ஃபுல்லாக கவனிக்கையில் என்னால் தலையை மட்டும் கவனிக்க முடியலையா என்னன்னு தெரியலை. ஃபுல்லாக கவனிக்கிறேன், ஆனால் தலையில் மட்டும் எதுவுமே தெரியாதாப்புல இருக்குது. அதுக்கப்புறம் கழுத்து பகுதி கவனிக்கல, நம்ம நின்றுக்கிட்டு பார்க்குறோம்ல, அப்போ வந்து நம்ம பாடி ஃபுல்லாக ஷேக் ஆகி விழுகிறாப்புலையே ஒரு ஃபீலாக இருக்குது மாஸ்டர். இது எதுக்கு என்ன மாஸ்டர்? அப்புறம் நம்ம ஃபுல்லாக பாடி கவனிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே ஒவ்வொரு பாட்டாக கவனிச்சுக்கிட்டு இருக்கையில கவனிக்கிறோம், ஆனால் ஆழ்ந்த நித்திரைக்கு போயிடறாப்புல இருக்கு. நம்மள அறியாமலே தூக்கம் வராப்புல இருக்கு. தலை மட்டும் அப்படியே ஷேக் ஆகி ஷேக் ஆகி விழுகிறாப்புல இருக்கு மாஸ்டர்.
புதுக்கோட்டை மஞ்சுளா கேசவன் அவங்களுக்கு வணக்கம். மூணு கேள்வி கேட்டிருக்கீங்க நீங்கள். அதாவது தலைப்பகுதியை வந்து என்னால் கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது, நின்றுக்கிட்டு கழுத்து பகுதியை கவனிக்கும் போது கீழே விழுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. மூணாவது, உடல் முழுக்க கவனிச்சிருக்கும் போது நித்திரைக்கு போகிற மாதிரி இருக்குது, தூக்கம் வந்து த தூங்கி தூங்கி விழுகிற மாதிரி தலை விழுகுது அப்படின்னு இருக்கீங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்ட் இருக்கு இல்லையா, எதை தலையை என்னால் கவனிக்க முடியல, எல்லாமே நம்மளால் கவனிக்க முடியாது. லட்சக்கணக்கான உணர்வுகள் ஒரே நேரத்தில் நம்ம உடல் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்குது. நம்மளால் வந்து அவ்வளோ உணர்வுகளை கவனிக்க முடியாது. எதை எதை கவனிக்க முடியுதோ கவனிங்க. நாள் பட நாள் பட பயிற்சி பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா உங்களால் எல்லாத்தையுமே கவனிக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, நின்றுக்கிட்டுலாம் பயிற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. உடல் முழுக்க இருக்க உணர்வுகளை ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் உட்காந்தே பயிற்சி பண்ணலாம். படுத்து பயிற்சி பண்ணால் தூங்கிடுவீங்க, அதனால் உட்காந்து பயிற்சி பண்ணலாம். நல்லா நல்லா பயிற்சி ஆனதுக்கப்புறம் நீங்கள் நடந்துக்கிட்டு நின்றுட்டு மற்ற வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு பண்ணலாம். அது சூத்ரா தியானம் வரும்போது உங்களுக்கு சொல்லித் தருவாங்க. தினந்தோறும் வாழ்க்கையில் செய்ய எல்லா செயல்களையும் நம்ம எப்படி விழிப்போடு செய்கிறதுன்னு. அதில் இப்போதைக்கு வந்து நின்றுட்டு செய்ய வேண்டாம், உட்காந்தே செய்யுங்க. மூணாவது, அப்படி செய்யும் போது உள்ளுணர்வுகளை கவனிக்கும் போது தூங்கிடுறோம், நித்திரைக்கு போயிடுறோம், தலை கீழே கீழே விழுகுது நீங்கள், அது அந்த மாதிரி தான் நடக்கும். எப்போ எந்த ஒரு பொருளை நீங்கள் வந்து கவனத்தை அதிகம் செலுத்தினீங்கனாலும் உங்களுக்கு தூக்கம் வரும். அதெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் அந்த மாதிரி தான் நடக்கும், தூக்கம்லாம் வரும். எல்லாமே சரியாக தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லாம் சரியாயிடும். நன்றி மஞ்சுளா கேசவன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.